இந்த இடத்த ராபர்ட் பேரில் வந்து நம்ம வந்து எழுதி வாங்கிட்டோம். இருக்கேன். ரெண்டாவது மேக்கப் வந்துச்சுன்னா மேக்கப் போயிட்டுருக்கேன். சாரீ ட்ராப்பிங் வருது, சாரீ ட்ராப்பிங் பண்ணிகிட்ருக்கேன். அது வெளித்தோற்றத்தை பார்த்து யாரும் எடை போடக்கூடாது.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இந்த vlog உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப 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 ஸ்பெஷல். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன். சொல்லப்போனால் நானும் மாமாவும் இந்த நல்ல செய்தியை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். மாமாவுமே ஆசை ஆசையாக கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. வீடியோக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஆனால் திடீர்னு வாடகைக்கு வந்து ஃபோன் போட்டு இந்த மாதிரி வாடகைக்கு வாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே மாமா வந்துட்டு நான் சொல்லிட்டேன், நம்மளுக்கு பொழப்பு தான் முக்கியம், அதனால நீங்கள் வாடகைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து நாளைக்கு கிறிஸ்மஸ் வருது இல்லையா, அதனால வீடு வாசலாம் கழுவி விட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வீடியோ எடுத்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாமா வாடகைக்கு அனுப்பிச்சு விட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நல்ல செய்தியை உங்ககிட்ட சொல்லியிருந்தோம் அப்படின்னா நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க, நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆனால் இப்போ நான் மட்டும் உங்ககிட்ட இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, என்ன அப்படி என்ன நல்ல செய்தி அப்படின்றத பிளாக்குள்ள ஃபுல்லாக வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் நல்ல செய்திக்கு போடுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் தம்பியை பற்றி விசாரிச்சிருந்தீங்க. தம்பிக்கு வந்து கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனால இந்த வருஷம் நம்ம கார்த்திகை தீப திருநாள் கொண்டாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு vlog ஒன்று போட்டிருந்தேன். அந்த vlog-ஐ பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் வந்திருந்தீங்க, வீட்டுக்கு வந்திருந்தீங்க. என்னோட பர்சனல் நம்பர் இல்லாமல் பிஸ்னஸ் நம்பர்லேயும் நிறைய பேர் கால் பண்ணி பேசியிருந்தீங்க, வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு விட்டுருந்தீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. தம்பி நல்லா இருக்கான். தம்பிக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. தம்பிக்கு வந்து தகரம் வந்து கிழிச்சிட்டு ஒரு 5 தையல் போட்டிருந்தோம். 2 தையல் வந்து ஹாஸ்பிட்டலே எடுத்துட்டாங்க. மிச்சம் 3 தையலில் வந்து தம்பிக்கு வந்து அது எப்படி சொல்கிறது, அந்த தையல் நீட்டிகிட்டு இருக்குல்ல, அந்த நீட்டிகிட்டு இருக்கிறது வந்து அவனுக்கு வந்து குத்துதுன்னு சொல்ல தெரியாமல், அந்த கட்டில் வந்து காலில் கட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த கட்டில் குத்துதுன்னு சொல்ல தெரியாமல் எறும்பு கடிக்குது எறும்பு கடிக்குதுன்னு சொல்லிட்டு நைட்டில் தூங்கும் போது என்ன பண்ணிட்டான், அதை சொரிஞ்சு சொரிஞ்சு அந்த 3 தையல் போட்டிருக்கா, அது பிச்சுக்கிட்டு மேலே போயிடுச்சு, கொத கொதன்னு புண்ணாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஆஸ்பத்திரியில் பார்த்து டேப்லெட்லாம் போட்டு கரெக்டாக அவன் சொரியாத அளவுக்கு நாங்களே வீட்டில் கட்டை வாங்கி வச்சுட்டு டெய்லி நானும் மாமாவும் மாற்றி மாற்றி கட்டு போட்டுட்டு இருக்கனால இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கான். தம்பி எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்ச எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நம்ம பேசுறது காது கொடுத்து யாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கின காலம்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி என் பையனுக்காக உங்களோட பொண்ணான நேரத்தெல்லாம் ஒதுக்கி வீட்டுக்கு வந்ததுக்கும் சரி, நிறைய பேர் உங்க ஃபோன் போட்டும் கேட்டிருந்தீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நல்ல செய்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிடுறேன். என் மச்சானும் எங்கள் மாமியாரும் இடம் வாங்கிட்டு அங்கே போயிட்டாங்க. அந்த இடத்த வந்து அவங்க பேரில் எழுதியிருக்காங்க.
இங்கே நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடம் எங்கள் மாமியார் பேரில் வந்து இருந்தது. அதனால எங்கள் மாமியார் வந்து நான் உனக்கு எழுதி கொடுத்துட்றேன், ஏன்னா அவனுக்கு அந்த இடம் இருக்குது, உனக்கு இந்த இடம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க தான் எல்லாமே சொன்னாங்க. அதனால சரி அப்படின்ட்டு எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த ராபர்ட் பேரில் வந்து நம்ம வந்து எழுதி வாங்கிட்டோம். நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் எழுத போகிற அன்னைக்கு 4 பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். 4 பேர் நம்மள்ட்ட வந்து கேட்டிருந்தீங்க, இடம் வாங்கிட்டீங்களா, இடம் வாங்கிட்டீங்களா, எழுத வந்திருக்கீங்களா, எங்கனுக்குள்ள இடம் வாங்கியிருக்கீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டீங்க. இடம்லாம் நம்ம வந்து உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லியிருப்போம், இடம்லாம் நம்ம வந்து வாங்க கிடையாது. நம்ம இருக்கிற இடத்த எங்கள் மாமியார் பேரில் இருந்த இடத்த என் ஹஸ்பண்ட் பேருக்கு நம்ம வந்து எழுதியிருக்கோம். இது வந்து தான செட்டில்மெண்ட் மாதிரி தான். அதனால நம்ம அது 30லேருந்து ஒரு 40,000 செலவாயிடுச்சு. அதுவுமே நாங்கள் போடலை, இப்போ நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், அதுவுமே நாங்கள் போடலை, எங்கள் மாமியார் தான் எல்லாமே பார்த்தாங்க செஞ்சாங்க. இப்போ நான் இன்னொரு தடவையும் சொல்லிக்கிறேன், அந்த இடத்துக்கு காசு நம்ம போடலை, எங்கள் மாமியார் தான் வந்து போட்டாங்க. இப்போ நம்ம இருக்கிற இந்த இடம் கருவா பேரில் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. இதுதான் அந்த குட் நியூஸ். இது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்துட்டே இருந்தது. அது என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறேன். ஏன் மீனாக்கா உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் நீங்கள் நைட்டி தான் போட்டிருக்கீங்க, இனிமேல் அப்படி போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. உண்மை என்ன அப்படின்னா, மற்றவங்க எப்படியோ தெரில, என்னையவே நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா சுடிதார் போட்டுட்டு போகலாம், ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா சேலை கட்டிட்டு போகலாம். வீட்லேயே தானே நம்ம கிடக்கும், அதுவும் கிராமம் தான். நம்ம கிராமத்தில் இருந்துக்கிட்டு எப்போ பாரு வீட்டில் இருக்கும்போதே சுடிதார்லாம் அது எனக்கு செட் ஆகாது. ரெண்டாவது, நான் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா சுடிதார் போட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுறேன், நைட்டி போட்டுக்குவேன் நான். திருப்பி எங்கிட்டாச்சும் ஒரு அன்னைக்கே திருப்பி எங்கிட்டாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா வேற ஒரு சுடிதார்லாம் நான் போட்டு போக மாட்டேன். அழுக்குடைக்கில் போட்டால் அதே சுடிதார் தான் நான் வந்து எடுத்து போட்டு போவேன். அந்த மாதிரி தான் நான் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் அவ்வளோதான். எங்கிட்டாச்சும் வெளியே போனோம் அப்படின்னா ஒரு சுடிதார், அப்படின்னா ஒரு சேலை, வீட்டுக்கு வந்தேன்னா ஒரு நைட்டி, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நான் இருப்பேன். வீட்டுக்கு திடீர்னு யாராச்சும் வந்துட்டாங்க அப்படின்னாலுமே நான் நைட்டியில் தான் இருப்பேன். அது நான் மட்டும்தான் அப்படியா இல்லை எல்லாரும் அப்படியான்னு தெரியல, ஆனால் நான் அப்படி தான் இருப்பேன். எனக்கு நைட்டி தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தா நான் மேக்ஸிமம் எல்லா வீடியோலுமே நைட்டி தான் போட்டிருப்பேன். எங்கிட்டாச்சும் ஃபங்க்ஷன் எங்கிட்டாச்சும் வெளியே போயிட்டு வந்தால் மட்டும்தான் சரி சுடிதார்லேயே நம்ம வந்து விளாக் எடுத்துக்கலாம்னு தோணுச்சுன்னா நான் வந்து விளாக் எடுப்பேன். ஒரு வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, அது பையன் தான் நினைக்கிறேன். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தயவு செய்து உன் பொண்டாட்டிக்கு கந்து வெட்டி கடனை வாங்கினாச்சு நைட்டி எடுத்து கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று கிழிஞ்ச நைட்டியாக போடுது, இல்லை வெளுத்து போன நைட்டியாக போடுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு மாமா வந்து ஒரு 3 நைட்டி எடுத்து கொடுத்தாரு. இப்போ என்கிட்ட ஒரு 5 நைட்டி இருக்குது. நான் மாற்றி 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 போட்டு தான் விளாகு ஷார்ட்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நைட்டி எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது, அதனால நான் வந்து நைட்டி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்னோட நல்லதுக்கு தான் சொன்னீங்க. ஸோ நீங்கள் சொன்னதை நான் வந்து ஏற்றுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து குறைச்சிக்கிறதுக்கு பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் ஒரு பிளாக்ல வந்து மிளகா பொடியை அரைச்சிட்டு வந்து டப்பால மாற்றிக்கிற மாதிரி ஒரு கிளிப் ஒன்று போட்டிருப்பேன். அந்த கிளிப்பை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் டைரெக்டாக மிளகா பொடியை அப்படி மாற்றக்கூடாது, கொஞ்சம் நேரம் நியூஸ் பேப்பரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து மிளகா பொடியை அரைக்கிற ரைஸ் மில்லையே நம்மளுக்கு வந்து ஆற வச்சு தான் எடுத்து கொடுத்தாங்க சிஸ்டர். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து வச்சு ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போட்டோம். அந்த கிளிப்பை நான் போடலை, அதனால நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் என்னோட நல்லதுக்காக தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப நன்றி. என்னட்ட ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னா, நேரில் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் நம்பர்லையா இருந்தாலும் சரி, யூடியூப்லேயா இருந்தாலும் சரி, கேட்குற ஒரே கொஸ்டின், உங்களுக்குலாம் எங்கிட்ட இருந்து காசு வருது, நீங்களாம் வேலை வெட்டிக்கே போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு இந்த கொஸ்டினை கேட்டுட்டு இதுக்கு உதாரணமாக ஒரே மாசத்துல நீங்கள் ஐஃபோன் வாங்கியிருக்கீங்க, நகை சீட்டு சேர்ந்துருக்கீங்க, தோடு எடுத்திருக்கீங்க, இப்போ பத்திரம் பதியறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னட்ட கேட்குறாங்க. இதுக்கு நான் ஆன்சரை நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, மாமா வந்து நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு வேலை வெட்டிக்கு போகாமலாம் இல்லை. மாமா வந்து அதே டிரைவர், அதே டாடா ஏசி அதை தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. நான் வந்து முதல்ல மில்லுக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ நான் அது வந்து போகலை. நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கேன். கவரிங் செட்லாம் ரெண்ட்டுக்கு விட்டுட்டு இருக்கேன். ரெண்டாவது மேக்கப் வந்துச்சுன்னா மேக்கப் போயிட்டுருக்கேன். சாரீ ட்ராப்பிங் வருது, சாரீ ட்ராப்பிங் பண்ணிட்டு இருக்கேன். தம்பியை பார்த்துட்டு வீட்டில் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு சைடில் நம்ம வந்து சைடு பிஸ்னஸ் மாதிரி யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது வந்து நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஐஃபோன் வாங்கினதுக்கு ஏது காசு? ஐஃபோனு, தோடு, சீட்டு இதெல்லாம் நீங்கள் கேட்குற கொஸ்டின் கரெக்டு தான். ஏன்னா ஒரே மாதம் யாருக்காக இருந்தாலும் தோணும். உங்கள் இல்லைலாம் நான் தப்புன்னே சொல்லலை. ஐஃபோன் நான் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து இஎம்ஐல நம்ம வந்து எடுத்தோம். அது சீட்டு போட்டிருந்தோம், சீட்டு காசு எடுத்திருந்தோம், அதனால நம்ம வந்து எடுத்தோம். நகை சீட்டு நம்ம வந்து சேரணும்னு இப்போ இல்லை, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு தம்பி பிறந்ததுலேருந்தே நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், ஒரு 3 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன் நகை சீட்டு போடணும், நகை சீட்டு போடணும் அப்படின்னா. ஏன்னா நான் எதுவுமே போட்டுட்டு வரல. எனக்குன்னு ஒரு இது இருக்கணும் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு தாலி கொடி எடுத்து கொடுத்துருக்காருன்னா அது அவங்களோடது, புரியுதுங்களா? அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னோட வீட்டுக்காரர் எனக்கு தாலி கொடி எடுத்துருக்கேன்னா அது அவங்களோடது, அவங்களோட திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருளாக சில்லண்டி பொருளாக போட்டு தாலி கொடி அவர் எனக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. எனக்குன்னு ஏதாச்சும் வேணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த நகை சீட்டை போடுங்கன்னு சொல்லி என்னோட புடிவாதத்தினால போட்டது நகை சீட்டு. தோடு அது வந்து அதுலேயும் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, 10 நாளுன்னு சொல்லலை, 2 மாதம்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் 10 நாள் 10 நாள் கூட இல்லை, நீங்கள் உடனே தோடு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து சீட் எடுத்திருந்தோம்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த சீட்டில் ஐஃபோன் எடுத்தோம், இஎம்ஐயில் எடுத்தோம். அதுக்கப்புறம் நகை சீட்டு போட்டோம். கையில் கொஞ்சம் காசு இருந்துச்சுன்னா செலவாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, சீட் எடுத்த காசு செலவாகி போயிடும்னு சொல்லிட்டு தான் நம்ம போய் டக்குன்னு தோடு எடுத்துகிட்டு வந்தது. புரியுதுங்களா? இதுதான் ரீசனு. பத்திரம் வந்து பதிகிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எங்கள் மாமியார் தான், நாங்களாம் எதுவுமே கிடையாது. உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நான் வந்து சொல்லிட்டேன். நம்ம ரெண்டாவது வெளித்தோற்றத்தை பார்த்து யாரும் எடை போடக்கூடாது. வீட்டில் நம்ம வீட்டுக்கு நேரில் வந்து பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கோயிலெலாம் இப்போ சந்தியாபுரம் கோயிலுக்கு நிறைய பேர் வர்றீங்க, நிறைய பேர் நம்மளை வந்து பார்க்குறீங்க. சிஸ்டர் வீடியோவில் வேறு மாதிரி இருக்கீங்க, நேரில் வேறு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. நான் கூட நீங்கள் வளர்ந்துட்டீங்க, நீங்களாம் பெரிய ஆளாயிட்டீங்க, ரொம்ப வசதியாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சேன் சிஸ்டர். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது எங்களை மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பயும் சொல்கிறேன், நம்ம வந்து மாமா வந்து வண்டிக்கு போயிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த ஒர்க்லாம் பண்ணிட்டு சைடு பிஸ்னஸ் மாதிரி தான் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். வெளியில் பார்க்குறவங்க உங்களோட பார்வை தப்பே தவிர நாங்கள் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கோம். நான் திருப்பியும் சொல்கிறேன், தம்பியை நல்லா பார்த்துக்கோங்க, தம்பிக்கு ஏதாவது ஊட்டுங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்கான், தம்பிக்கு காலை பார்த்துக்கோங்க, தம்பி கூட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காக அக்கறைப்பட்டு உங்களோட நேரத்தை ஒதுக்கி மெசேஜ் பண்ண, கால் பண்ணி பேசின, வீட்டில் வந்து பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் வந்து சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். மறந்துடாம கிறிஸ்மஸ்க்கு உங்க வீட்டிலலாம் எப்படி நீங்க செலிப்ரேஷன் பண்ணுவீங்க, உங்க வீட்டிலலாம் குடில் போட்டாச்சா, அப்புறம் ஸ்டார்லாம் கட்டியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நான் இப்போ தான் வீட்டில் வீடு வாசலாம் கழுவி விட்டு பாய் பொருளை அலசி விட்டுட்டு இந்த vlog நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம திண்டுக்கல் போகிறதுக்காக இந்த சுடிதாரம் மாட்டிட்டு நான் கிளம்பி உட்காந்துருக்கேன். இன்னுமே நான் நைட்டி தான் போட்டுட்டு இருந்திருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.